ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா இயற்கணிதம் பயிற்சி மூணு புள்ளி ஒன்றில் நாலாவதுல நாலு கொஷின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், பின்வருவனவற்றை அடுக்கு வடிவில் எழுதணும். நம்ம அடுக்கில் எழுதணும். அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், ஆறு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு பெருக்கல் ஆறு. அப்போ எத்தனை ஆறு இருக்குது? நாலு ஆறு இருக்குது. அப்போ ஆறின் அடுக்கு நாலுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், டி பெருக்கல் டி, அதே மாதிரி தான் இதுவும். டீயில் இது ஒன்று இது ஒன்றுனா டி ஸ்கொயர், டி ரெண்டு இருக்கிறதுனால அப்போ டி இன் அடுக்கு ரெண்டுன்னு வரும். அடுத்தது மூணாவது மூணாவது பாருங்கள், அஞ்சு பெருக்கல் அஞ்சு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு பெருக்கல் ஏழு. அப்போ அஞ்சு எவ்வளோ இருக்குது? ரெண்டு, ஏழு வந்து மூணு இருக்குது. அப்போது அஞ்சின் அடுக்கு மூ அஞ்சின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஏழின் அடுக்கு மூணு. அப்போ இதுக்கு அடுக்கு வந்து இதுதான் வரும். அடுத்தது நாலாவதுக்கு ஆன்சர் பாருங்கள், ரெண்டு பெருக்கல் ரெண்டு பெருக்கல் ஏ பெருக்கல் ஏ. அப்போது ரெண்டு வந்து ரெண்டு இருக்குது, ஏ வந்து ரெண்டு இருக்குது. அப்போது அடுக்கில் ரெண்டு வரும். அப்போ ரெண்டின் அடுக்கு ரெண்டு பெருக்கல் ஏயின் அடுக்கு ரெண்டு. அப்போ ரெண்டுக்குமே அடுக்கு ரெண்டு பொதுவாக இருக்கிறதுனால நம்ம பெருக்கிட்டு ஹோல் பவராக போட்டுக்கலாம். அப்போ ரெண்டு பெருக்கல் ஏ ஹோல் ஸ்கொயர். அப்போ இது என்ன எழுதலாம்? ரெண்டு ஏ ஹோல் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், அடுக்கு வடிவில் நம்ம எழுதி.